பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்
பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை
இன்னைக்கு நிகழ்ச்சியில இந்த வார நட்சத்திரம் கரூர் மாவட்டம் முதலைப்பட்டி இயற்கை விவசாயி பி. தண்டாயுதபாணி அவர்கள் பங்கு பெறும் நேர்முகம், அறிவிப்புகள் ஆகியவை இடம்பெறுகின்றன.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
முதலில்
விவசாயி விவசாயி
ஒருங்கிணைந்த பண்ணையம், பல பயிர் சாகுபடி, குறைந்த செலவில் இடுபொருள்களை நாமே தயாரித்து பயன்படுத்துதல், விளைவித்த விளைபொருளை மதிப்பு கூட்டி நேரடி விற்பனை செய்தல் என நேர்த்தியான முறையில் இயற்கை விவசாயம் செய்வதுதான் வேளாண் பெருமக்கள் வெற்றி பெற முழுமையான திறவுகோல் என்று சாதனை செய்து வரும் நட்சத்திர நாயகனின் நம்பிக்கை பகிர்வு இப்போது உங்களுக்காக. கூட யார் பேச போறாங்க? நம்ம பாஸ் ஐயா தான்.
முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து, முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுடைய பேரு சார்?
என் பேர் தண்டாயுதபாணி சார். நான் கோப்பு கிராமம்.
எந்த ஊருங்க?
என் வயல் வந்து முதலைப்பட்டி கிராமத்தில் இருக்குது, கரூர் மாவட்டத்தோட சேர்ந்தது அது. அதில் வந்து
இப்ப கரூர் மாவட்டத்துல விவசாயம், திருச்சியில என்ன பண்றீங்க?
திருச்சியில் வந்து என் வீடு இருக்கு அங்கே. நான் பேசிக்கலாக மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஒரு 30 இயர்ஸாக கார்பரேட் கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இப்போ வந்து ஒரு லாஸ்ட் 4 இயர்ஸாக 2020லேருந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எங்க படிச்சீங்க?
Sastra Shanmuga college of engineering 86 to 9 other ஸ்டேட்லாம் மும்பையில் தான் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணேன்.
சரிங்க. எங்க வேலை செஞ்சீங்க?
இந்த மாதிரி கார்பரேட் கம்பெனியில் ஒரு 30 இயர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கேன். 30 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இப்போ இந்த 2020ல் வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
சரிங்க.
இயற்கை விவசாயத்தில் உள்ள ஈடுபாடுனால வந்து
இயற்கை விவசாயத்தில் உள்ள ஈடுபாடு மட்டும்தான் காரணமா அதுக்கு?
கார்பரேட்டில் வந்து பெரிய லெவலில் போக போக பணம் வருது, ஆனால் செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. நான் வந்து இந்த இயற்கை விவசாயத்தை வந்ததுனால தொழில் முனைவாக நான் ஒரு 10 பேர்த்துக்கு வேலை கொடுக்குறேன், நான் ஒரு முதலாளி. அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு, மன நிம்மதி இருக்கு. கார்பரேட்ல இருக்கப்ப எனக்கு வந்து அந்த நிம்மதி இல்லை.
சரிங்க. சேத்துல காலை வச்சோம்னா மனசுல நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கு.
அதனால வந்து நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கு.
இப்போ உங்களுடைய பின்புலம் என்னங்க? அப்பா வந்து விவசாயம் பண்ணாரா?
அப்பா வந்து வாத்தியாரா இருந்தார்.
சரிங்க.
அம்மா தான் வந்து ஃபுல்லாக லேண்டெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு ஃபுல்லாக அம்மா தான் வந்து எனக்கு வந்து ரோல் மாடல் எங்கள் அம்மா தான்.
சரிங்க. விவசாயம்னா என்ன மாதிரி விவசாயங்க? அப்பா காலத்துல எப்படி நடந்தது விவசாயம்?
அப்போ வந்து இந்த நெல், வாழை, இந்த உளுந்து, எள்ளு, காய்கறில கிழங்கு இந்த மாதிரி தான் போட்டுட்டு இருந்தோம். அப்போ வந்து உரம் பயன்பாடெல்லாம் அவ்வளோ ஜாஸ்தி கிடையாது, கம்மியாக தான் இருக்கும். அப்போ வந்து நம்மளுடைய வீட்டில் உள்ள மாடுங்க உடைய சாணம் அந்த இதுங்களை போட்டு தான் குப்பைங்க போட்டு தான் பயன்படுத்திட்டு இருந்தோம். உர பயன்பாடு கம்மி தான். அதே போல் அப்போ மெக்கனைசேஷன்லாம் கிடையாது, டிராக்டருக்கு இது எல்லாமே வந்து மாட்டு உழவு அந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அப்போ சின்ன வயசுலேயே ஸ்கூல் லீவ் டயத்தில் அம்மா கூட போகணும், வயலுக்கு போயிருப்ப அந்த இதில் அப்படியே ஆர்வம் வந்தது.
ம்.
அப்போ வந்து எங்கள் மாமாங்களும் வந்து உதவி பண்ணாங்க. ஸோ அந்த வேலை டயத்தில் அவங்கள்ட்ட போய் நான் அந்த விவசாய தொழிலே நான் அவங்க மூலமாகவும் நிறையா கற்றுக்கிட்டேன் நான்.
சரிங்க. இப்ப சின்ன வயசுல விவசாயத்துல ஆர்வம் இருந்து தொழிலை கத்துக்கிட்டேன்னு சொன்னீங்க.
ஸோ ஆமாம்,
அப்புறம் வந்து விவசாயத்தை தொடராம ஏன் வேலை தேடி போனீங்க?
படித்த படிப்பையே நான் வந்து யூட்டிலைஸ் பண்ணோம்.
ம்.
ஸோ அதனால வந்து நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ நான் விவசாயத்தை விடலை. நான் வெளியில இருந்தாலும் ஆள் வச்சு பண்ணிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா அம்மா இதானதுக்கப்புறம் வந்து நானே டைரெக்டாக வந்து ஆள் போட்டு அவங்கள வச்சு மானிட்டர் பண்ணிட்டு விவசாயம் கண்டினியூ தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வந்து பார்ட் டைம் ஜாப் மாதிரி. அப்போ வந்து நமக்கு வந்து பணம் தர்றோம், என்ன இன்கம் வருது, ஸோ அந்த இதை தான் மானிட்டர் பண்ணுறது, ஃபுல் இன்வால்மெண்ட் இல்லை.
ம்.
ஸோ அப்போ வந்து நம்ம வெளியில இருக்கோம், இங்கே இதாக இருக்கு, அதனால என்ன இதாக இருக்குன்றதுனால ஒரு 2020 அப்போ வந்து அந்த கொரோனா பீரியடு வேறு. அப்போ வந்து பண்ண ப்ராஜெக்ட்லாம் நான் இன்சார்ஜாக இருந்தேன். அந்த ப்ராஜெக்ட்ஸில் லேண்ட் இஷ்யூனால நிறுத்திட்டாங்க. திருப்பி டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அப்போதைக்கு ஃபேமிலி இங்கே செட்டில் பண்ணிட்டேன் நான். வந்து சரி சூழ்நிலை காரணமாக ஃபேமிலியே சொல்லிட்டாங்க வேணாம் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னா, சரி நான் ஜாபை விட்டுட்டு வந்தாச்சு.
சூழ்நிலை காரணமா வந்தாச்சுங்க. உங்க அப்பா அம்மா காலத்துல விவசாயத்துல வந்து உர பயன்பாடு ரொம்ப குறைவா இருந்ததுன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
அப்ப வந்து விவசாயம் லாபகரமா இருந்ததா அவங்களுக்கு?
அப்போதைக்கு அவங்க இந்த விவசாயத்தை வச்சு தான் அவங்கள வந்து இந்த நிலைமைக்கு படிக்க வச்சது எல்லாமே. அது மூலமாக தான் வந்து படித்து வளர்ந்து எல்லாம் இது பண்ணது.
நீங்களோ அல்லது உங்களுடைய அப்பா அம்மாவோ இந்த மாதிரி ரசாயன உரங்களை பயன்படுத்தினதே கிடையாதா?
பயன்படுத்தி விவசாயம் பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
அப்போ அந்த ரசாயன உரம் காஸ்ட்டும் கம்மி தான். இப்போதான் வந்து ரசாயன உரங்கள் பயன்பாடும் அதிகம், அதனுடைய எக்ஸ்பென்ஸும் ஜாஸ்தியாக வந்துட்டு இருக்கு. 2020க்கு முன்னாடி வந்து ரசாயன உரம் தான் பண்ணிட்டு இருந்தேன். காஸ்ட் வந்து டே டு டே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது எவ்ரி இயர். அப்புறம் 2019 ஜாபில் இருக்கப்ப வந்து ஒரு ஏக்கர் பரிச்சாத்த முறையாக வந்து சாகுபடி பண்ணேன் இயற்கை விவசாயம். அப்போ அந்த இடுபொருள் வந்து வெளியில வாங்கி தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ வெளியில வாங்கி பண்ணிட்டு இருக்கப்ப அதனுடைய குவாலிட்டி பிளஸ் எனக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபை இல்லை. ஸோ அதனால நம்மளே வந்து அதை வந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட் வந்தது. அப்போதான் அப்புறம் ஜாபுட்டு அப்புறம் வேளாண் அறிவியல் மையத்தோட அறிமுகம் கிடைச்சது. அப்போ வந்து இங்கே உள்ள விஞ்ஞானிகள் எல்லாத்துட்டையும் கலந்துரையாடி அவங்களுடைய தொழில்நுட்ப ஆலோசகர் பயிற்சி அதெல்லாம் எடுத்து எப்படி வந்து இடுபொருள் தயாரிக்கிறது, அதை எப்படி பயன்படுத்துறது, அதில் என்னென்ன பயன் இருக்கு, ஸோ எந்தெந்த இதுக்கு எது பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்க மூலமாக கற்றுக்கிட்டு ஸோ அதை நான் பண்ண ஆரம்பித்தேன். பண்ணிட்டு யூஸ் படுத்த ஆரம்பித்தேன். யூஸ் படுத்த ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்புறம் எனக்கு போக மீதி உள்ளதையும் விவசாயிகளுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல தான் எனக்கு தேவைக்கு போக மீதி உள்ளதையும் வந்து விற்பனை செய்ய ஆரம்பித்தேன். அந்த விற்பனையில வந்து வேளாண் அறிவியல் மையத்தோடைய உதவியோட வந்து விற்பனை பண்ண ஆரம்பித்தேன்.
இப்போ இயற்கை விவசாயம் பண்ணணும்னா முதல்ல நிலத்தை நம்ம தயார் பண்ணணுங்க.
ஆமாம்
இது வரைக்கும் ரசாயன உரங்களை போட்டு பண்ணிக்கிட்டு இருந்த விவசாய நிலத்தை பண்படுத்தணும் இல்லைங்களா?
ஆமாம்
அதுக்கு ஒரு காலம் எடுக்குங்க.
ஆமாம்.
எத்தனை நாள் ஆச்சுங்க நிலத்தை உங்களால் சீர்படுத்துறதுக்கு?
இப்போ அது வந்து இப்போ இனிஷியல் ஸ்டேஜ் என்ன பண்ணேன் சார், நான் பலதானிய பயிர் ஃபர்ஸ்ட் விதைச்சேன். ஏன்னா இவ்வளோ நாளாக அந்த பண்பாடு இல்லாமல் இருந்தது. பலதானிய பயிர் போட்டு விதைச்சு அதை வந்து ஒரு 2 மாதம் ஒரு 45 டேஸ் அதை மடக்கி உழுது நிலத்தை வந்து இது பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நடவு நடுறது. அந்த சமயத்தில் வந்து அடி உரமாக வந்து ஜீவாமிர்தம் ரெடி பண்ணி அதை வந்து தண்ணி மூலமாக விடுறது. எவரி மந்த் மினிமம் 2 டைம்ஸ் வந்து ஜீவாமிர்தம் நிலத்துக்கு விடுவோம். அந்த ஜீவாமிர்தம் நிலத்துக்கு விடுறதுனால என்ன ஆகுதுன்னா நிலத்தை வந்து மேம்படுத்துறது, நில வள ஊக்கியாது, மண்ணில் உள்ள கோடானக்கூடிய மண்புழுக்களை மேலே கொண்டு வர்றதுக்காக அந்த ஜீவாமிர்தம் பயன்படுத்துகிறோம். அந்த ஜீவாமிர்தம் வந்து மாசத்துக்கு 2 தடவை ஒரு ஏக்கருக்கு வந்து 200 லிட்டர் பர் டைம் வாட்டரில் வந்து தண்ணி பாய்ச்ச, வாழைக்கெல்லாம் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன். நெல்லுக்கு வந்து பைப் லைன் போட்டிருக்கேன். ஸோ அந்த பைப் லைன் மூலமாக வந்து விட்டுருவேன். நான் வெஞ்சுரி சிஸ்டம் வச்சிருக்கேன். அந்த வெஞ்சுரி சிஸ்டம் மூலமாக இப்போ தொழில்நுட்பத்தையும் பயன்படுத்தி இது பண்ணிட்டு இருக்கேன்.
இப்போ உங்களுக்கு வந்து அந்த டைம் இருக்கு இல்லைங்களா, இயற்கை விவசாயத்துக்கு மாறுறதுக்கு உரிய அந்த காலகட்டம், அந்த காலகட்டத்துல பொருளாதாரத்தை நம்ம எப்படி சமாளிக்கிறது?
அந்த காலகட்டம்
ஏன்னா 2 வருஷம் 3 வருஷங்கிறது ஒரு விவசாயியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சங்க அது.
3 வருஷம்.
இன்னைக்கு விவசாயம் இருக்க சூழ்நிலையில அந்த பொருளாதாரத்துல ஓரளவுக்கு பின்புலம் இருக்கிறவங்க அதை சமாளிக்கலாம். அது இல்லாத விவசாயிகளுக்கு நீங்க தர்ற ஆலோசனை என்னங்க?
அதாவது டெய்லி வந்து எக்ஸ்பென்ஸை மினிமைஸ் பண்ணணும்.
ம்
இதுதான் மெயின் காரணம். இதில் எக்ஸ்பென்ஸை மினிமைஸ் பண்ணி டே டு டே வந்து மானிட்டர் பண்ணணும். சில ஒர்க்கு ஆள் விடாம நம்மளே பண்ணிக்கணும். அடுத்து வந்து என்ன பொருள் விளைவிக்கிறோமோ அதை இடைத்தரகர்கள்ட்ட கொடுக்காம நம்ம நேரடியாக விற்பனை பண்ணணும்.
ம்
நேரடியாக விற்பனை பண்ண ஒன்று, அந்த நேரடியாக விற்பனை பண்றதையும் சிலதை மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணணும். அந்த மதிப்பு கூட்டி விற்பனை பண்றப்போ வந்து சாதாரண பொருள் விற்கிறதுக்கும் இப்போ நெல் வந்து விற்கிறோம்னா 20 ரூபா அந்த ரேஞ்சில் தான் கிலோ போகும். இதே வந்து நம்ம அதை அரிசியா மதிப்பு கூட்டி விற்கிறப்ப அது வந்து பாரம்பரியம்னா 80 ரூபா மினிமம், 80 ரூபா 90 ரூபாய்க்கு விற்கலாம். மதிப்பு கூட்டுறப்ப நமக்கு 70% வந்து அரிசியா வருது. இப்போ என்னுடைய இதுபடியே வந்து நான் வந்து எக்ஸ்பென்ஸ் எல்லாம் வந்து என்னுடைய சேவிங்ஸ்ல இருந்து நான் முன்னாடி அதை வச்சு இது பண்றேன். எவ்வளவு செலவு பண்ணியிருக்கேன், எவ்வளவு வருது, ஸோ எவ்வளவு லாபம், அப்படி ஏதாவது நஷ்டமானா எங்க problem. So day to day நான் வந்து எக்ஸ்பென்ஸை வந்து மானிட்டர் பண்ணுவேன். ஸோ அந்த இது கார்பரேட் எக்ஸ்பீரியன்ஸும் இதில் யூஸ் பண்றேன். அப்படிங்கிறப்ப எங்க ப்ராப்ளம், ஸோ அதை வந்து எப்படி ஓவர் கம் பண்றேன் நெக்ஸ்ட் இதில். ஸோ அந்த மாதிரி அப்பப்போ அனலைஸ் பண்றது அணுகுமுறை பிளஸ் டெடிகேஷன். டெடிகேஷன் தான் மெயின் நமக்கு. சில இது வந்து நானே செஞ்சிருவேன். நான் வந்து படிச்சிருக்கேன், நான் பண்ண அந்த மாதிரி எனக்கு இது இல்லை, நானே மேக்சிமம் இப்போ எங்கள் அப்பா அம்மா இருந்த காலத்துல எங்கள் அம்மா தான் மேக்சிமம் வந்து அவங்களே பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கப்ப நான் எங்க ப்ராப்ளம் இருக்கோ அங்கே வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணுவேன். ஃபோக்கஸ் பண்ணி அதை வந்து ஓவர் கம் பண்ணுவேன். இப்போ நான் இந்த மாதிரி பண்ணுறதுனால எனக்கு வந்து இப்போ ப்ரெசென்ட் வந்து ஆவரேஜாக ஒரு 20 to 30% வந்து ப்ராஃபிட். ஒரே பயிர் பண்ணாத பல பயிர் வந்து நான் பண்ணுறேன்.
உழைச்சி உழைச்சி பாரு, இந்த உலகம் உயரும் பாரு, உலகம் உயரும் பாரு. அட வேர்வை மழையும் பெஞ்சா இந்த மண்ணு மாறும் பாரு, அதில் பொண்ணு விளையும் பாரு.
இப்போ நீங்க நிலத்தை எல்லாம் தயார் பண்ணதுக்கு அப்புறம் முதல் ரகம் என்ன போட்டு பாத்தீங்க?
ஜீரோ சம்பா நெல் போட்டேன்.
ம்.
2019 பண்ணேன். அது வந்து இடுபொருள் வெளியில வாங்கி தான் பண்ணேன். அப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து 1300 கிலோ ஈல்டு எடுத்தேன். பட் அதை ஈல்டு எடுத்துட்டு அதை வந்து நான் வந்து நெல்லா விற்காம அதை வந்து மதிப்பு கூட்டி அரிசியா மாத்தினேன். அரிசியா மாத்தி விற்றேன். ஆனா அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு ப்ராப்ளம் மார்க்கெட்டிங் ப்ராப்ளம். ஜீரோ சம்பா நெல்லுங்கிறது எல்லாமே வந்து ரெகுலர் சாப்பாட்டுக்கு வாங்க மாட்டாங்க, பிரியாணிக்கு தான் வந்து இதாகும்.
ம்.
ஸோ அதை வந்து நான் வந்து அரிசியா மாற்றி அப்படியே ஒவ்வொரு கிலோ பாக்கெட்டு 20 10 கிலோ இந்த மாதிரியே வந்து கேட்குறவங்களுக்கு கொடுத்து அதை வந்து நான் டிஸ்போஸ் பண்ண 2 இயர்ஸ் ஆச்சு. 2 இயர்ஸ் ஆனாலும் அதில் வந்து எனக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைச்சது ஃபர்ஸ்ட்லேயே வந்து.
ம்.
அதுதான் வந்து எனக்கு ஒரு ஊக்கப்படுத்துச்சு. எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 28,000 தான் அந்த ஏக்கருக்கு செலவு பண்ணேன். Over starting to harvest plus value added 28,000 கிட்ட எக்ஸ்பென்ஸ் பண்ணேன். பட் நான் வந்து அந்த 2 இயர்ஸாக சேல் பண்ண வேல்யூ வந்து ஒரு 55,000க்கு சேல் பண்ணேன். பர் கேஜி 100 rupees அந்த மாதிரி சேல் பண்ணேன் ஜீரக சம்பா. ஸோ அப்படிங்கிறப்ப அதில் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட். அப்போ வந்து எனக்கு ஒரு ஊக்கம் கிடைச்சிது, சரி நம்ம ஏன் வந்து மதிப்பு கூட்டி பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ அடுத்த ஸ்டேஜ் நெக்ஸ்ட் இயர் 2020 அது வந்து நான் இங்கே இப்போ என்னோட பிரசன்ஸ் இல்லாமல் பண்ணேன்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் என்னோட பிரசன்ஸ் வந்து 2020லேருந்து ஃபுல் டைம் ஆரம்பிச்சேன். அப்போ அடுத்த வருஷம் வந்து தூய மல்லி அந்த மாதிரி பாரம்பரிய ரகங்கள் போட ஆரம்பிச்சேன்.
மொத்தம் எத்தனை ஏக்கர் உங்களுக்கு விவசாயத்துக்கு இருக்குங்க?
இப்போ எனக்கு வந்து 6 ஏக்கர் இருக்கு சார்.
சரிங்க. 6 ஏக்கர்ல வந்து இயற்கை விவசாயம் 2 ஏக்கர் பண்றீங்க.
இயற்கை விவசாயம் 2 ஏக்கர் மட்டும்தான் பண்ணுறேன்.
அந்த 2 ஏக்கர்ல தற்சமயம் என்னென்ன பயிர்கள் இருக்கு?
ஆமாம், நெல் அறுவடை பண்ணிட்டேன். இப்போ வந்து சிவன் சம்பா, ஜீரக சம்பா, கருப்பு கவுனி, அப்புறம் தங்க சம்பா, இந்த 4 வெரைட்டி போட்டேன்.
என்ன ரகங்க?
கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து பிரிச்சு
சரிங்க. இப்ப இந்த நாளையுமே என்ன அளவீடுல போட்டுருங்க நிலத்துல?
ஒவ்வொன்றும் 6-6 ஏக்கர் அந்த மாதிரி பிரிச்சிருக்கேன்.
இப்ப நாலுமே 4 ரகம், நாலுக்குமே வந்து உங்களுக்கு பருவங்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. மாறுபட்ட நோய் தாக்குதல்களோ பூச்சி தாக்குதல்களோ வரலாம். அப்படி இருக்கும்போது இந்த நாளையும் எப்படி சமாளிக்கிறீங்க?
இப்போ இந்த நாலுல வந்து சார் 3 வெரைட்டி வந்து டியூரேஷன் சேம் எக்ஸப்ட் கருப்பு கவுனி.
ம் ம்
கருப்பு கவுனி பார்த்தீங்கன்னா வந்து 150லேருந்து 160 நாள் ஆகும். மற்ற நான் சொன்ன வெரைட்டி எல்லாம் வந்து ஒரு 120 to 130 நாள் தான். நோய் தாக்கங்கிறது எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான். நான் வந்து இயற்கை முறையில பண்றதுனால அந்த நோய் வரும் முன்னே வந்து கட்டுப்படுத்துறது.
ம்
ஸோ அதுக்கு தேவையானது இந்த பஞ்சிலை கஷாயம், பூச்சி விரட்டி, அக்னி அஸ்திரம், கற்பூர கரைசல் இந்த மாதிரி தயார் பண்ணி ஃப்ரீக்வெண்ட் இன்டர்வல்ல வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டே இருப்பேன்.
ம்
ஸோ அதனால அந்த பூச்சி தாக்கம் வந்து ஜாஸ்தி கிடையாது.
சரிங்க.
ஸோ வளர்ச்சி வந்து ரெகுலராக வந்து ஆமாம், பூச்சி கொல்லி கிடையாது.
பூச்சி விரட்டி தான் பயன்படுத்துறீங்க, பூச்சி கொல்லி கிடையாது. சரிங்க.
ஸோ எல்லாமே வந்து மானிட்டரிங் ப்ளஸ் வந்து ஸ்டேட்டஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். டாக்குமெண்டேஷன் எல்லாமே பண்ணி வச்சுருக்காங்க.
ம்
ஒவ்வொரு தடையும் என்ன எக்ஸ்பென்ஸு, லேபர் எவ்வளோ பண்ணியிருக்கோம், லேபருக்கு டீ வாங்கி கொடுக்குறதுலேருந்து எல்லா எக்ஸ்பென்ஸும் இருக்கும் அதில்.
சரிங்க.
ஸோ அந்த இதை இது பண்ணி நான் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ விவசாயம் பார்க்கறது லாபத்துக்காக தான், அது ஒரு தொழில்.
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து ரசாயன உரம் போட்டா அல்லது அந்த மாதிரி அறிவியல் ரீதியான முறைகளை கையாளும் பொழுது நமக்கு லாபம் அதிகம் வரும், விளைச்சல் கூடுதலா வருங்க. நம்ம ஏன் வந்து இயற்கை விவசாயத்துல போயிட்டு கொஞ்சம் சிரமப்படுற மாதிரில தெரியுது அது?
இல்லை சார், இப்போ ரசாயன உரம் போடுறப்ப என்ன இதாகுதுன்னா சில சமயம் நமக்கு வந்து அந்த நோய் தாக்கம் ஜாஸ்தியாக வருது.
ம்.
ரசாயன உரம் போடுறப்ப ரசாயன உரத்துல எப்படின்னா நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அந்த பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறோம். ஸோ முன்னாடி வந்து இது பண்றாங்க. ஸோ அப்படி இருக்கப்ப நோய் தாக்கம் வந்ததுக்கப்புறம் அடிக்கிறப்ப கடைக்காரன் என்ன சொல்றானோ அந்த இதை வாங்கி அடிச்சிடறோம். கடைக்காரன் வந்து இது எமோஷனல் பிளாக்மெயில் மாதிரி. இப்போ ஏதாவது ஒரு இதுன்னா அது கூட ஒரு 10 மருந்து கொடுத்துருவோம். 500 ரூபாய்க்கு இருபது 1500 ரூபா கொண்டு போய் விட்டுருவோம். நம்ம உடம்பு கெடுதல் இல்லாம நம்ம வேலை பார்க்குறவங்களுடைய லேபர்ஸுக்கும் அவங்களுக்கும் உடல் ரீதியா இதாகுது. அதே போல நம்ம விற்கிற நுகர்வோருக்கு போறப்ப அவங்களும் அந்த நஞ்சோட ஒண்ணு சாப்பிடுறாங்க. ஸோ அதனால சரி இந்த மாதிரி மாறணும் அப்படின்ட்டு அந்த இது.
ஒரு சமூக அக்கறையும் லாபமும் கலந்த முறைதான் இயற்கை விவசாயம்.
ஆமா ஆமா.
சரிங்க. மீதி 4 ஏக்கர்ல என்ன விவசாயம் பண்றீங்க?
இப்போ உளுந்து வெள்ளு போட்டது போக திருப்பி வந்து காய்கறி பயிரும் சாகுபடி பண்ண ஆரம்பிச்சோம்.
ம்.
மற்ற 4 ஏக்கர்ல வாழை, அது வந்து ஃபுல்லா இயற்கை விவசாயம் கிடையாது. வாழை ஸ்ப்ரே பண்றது வந்து என்னோட இயற்கை இடுபொருள். நிலத்துக்கு வைக்கிற உரம் மட்டும் கெமிக்கல் உரம் தான். இப்போ காய்கறி போடுறோம்னா காய்கறி ஃபுல்லி ஆர்கானிக் காய்கறி தான் போட்டு டைரக்டா சேல் பண்றேன். எங்க வீட்டுக்கு டவுன்ல இருக்கறனால அங்க ஒரு லோக்கல்ல உள்ளவங்களுக்கு ஒரு குரூப் மாதிரி ஆரம்பிச்சு அவங்களுக்கு விற்பனை பண்றது வாங்குறாங்க.
என்னென்ன காய்கறிகள் போட்டிருக்கிறீங்க?
வெண்டைக்காய், அவரைக்காய், பீக்கங்காய், புடலங்காய், சொரக்காய், பூசணி போடுறது.
ம்
டைரக்டா மார்க்கெட்டு போகாம வியாபாரி விற்கிறாங்கல்ல, இந்த லோக்கல் வெண்டர்ஸ் கொண்டு போய் தெரு தெரு விற்கிறாங்க, கடை போட்டு விற்கிறாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கும் வந்து கொடுக்குறேன். இப்போ நான் அவங்களுக்கு கொடுக்குறனால என்ன, மார்க்கெட்ல கொண்டு போய் கொடுக்குறப்ப எனக்கு அந்த கமிஷன், மற்ற அந்த லோடிங் அன்லோடு அந்த இதெல்லாம் இருக்காது.
ஸோ அது குறையும். அதே போல வந்து திருச்சி உழவர் சந்தையிலையும் ஒரு கடை வாங்கியிருக்கேன். ஸோ அதுலயும் கொண்டு போய் விற்கிறது.
இயற்கை விவசாயத்தில் விளைஞ்ச காய்கறிகளை மக்கள் விரும்பி வாங்குறாங்களா? அவங்களோட தேவைகளை நம்ம நிச்சயமா சந்திக்க முடியாது. ஏன்னா அங்கக வேளாண்மையில விளைந்த காய்கறிகளுடைய அளவு ரொம்ப குறைச்சலுங்க. இப்ப வரவேற்பு அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதாரத்துல கொஞ்சம் மேல்தட்டுல இருக்கிற மக்கள் முடியிறவங்க தான் வந்து இயற்கை பொருட்களை வாங்குறாங்க. இந்த விவசாயத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தணும் அல்லது எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசனை இருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணலாங்க?
சார், இப்போ வந்து நுகர்வோருக்கு அவேர்னஸ் கம்மியாக தான் இருக்கு. இந்த நிலை மாறினாதான் வந்து இந்த இயற்கை விவசாயத்தோட அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போக முடியும். இயற்கை விளைஞ்ச பொருளை வந்து ஜாஸ்தி ரேட்டு கொடுக்கும், அந்த மாதிரி கொடுக்கல. நான் ஆர்கானிக் பொருள் என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் வந்து கூட வச்சு விற்கல பண்றாங்க.
இயற்கையில விளைந்த காய்கறிகளை நம்ம கொடுக்கும் பொழுது கொஞ்சம் விலை கூட வித்தாதான் மக்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியுங்க. இது வந்து இயற்கையானது, அது வந்து பூச்சி மருந்து அடிச்சதுன்னு. அது மாதிரி இல்லாம கொடுக்கும் பொழுது அதுல ஏதாவது சிரமங்கள் நமக்கு தெரியுதுங்களா?
ஆமா, சிரமம் இருக்கதான் செய்யுது. எல்லாத்தையுமே ஒரே மாதிரி தான் பாக்குறாங்க.
ம்
இப்போ இயற்கைனா வந்து சில பூச்சி தாக்கல் இருந்துன்னா பூச்சி இமீடியட்டா இதாகும். ஸோ அப்படிங்கிறப்ப விளைச்சலும் கம்மியா இருக்கும். ஆனா கலர் அந்த டேஸ்ட் வந்து அது டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ நானே மார்க்கெட்ல கொடுத்து இது பண்றப்ப இந்த வெண்டர்ஸே சொல்றாங்க, வாங்கிட்டு போனவங்க ஆனா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து திருப்பி திருப்பி கேட்கறாரு, எப்ப திருப்பி அடுத்து இது இது பண்ணுவீங்க. இது வந்து நான் கண்டினியூஸா போடல. ஊடு பயிரா போடுறப்ப நமக்கு வந்து எக்ஸ்பென்ஸ் கம்மியாகுது. ஸோ நமக்கு லாபம் ஜாஸ்தியா வருது. தனி பயிரா போடுறப்ப எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தியா வருது, இன்கம் வந்து கொஞ்சம் கம்மியா வருது. தனி பயிரா போடுறத அவாய்ட் பண்றேன். முன்னாடி தனி பயிரா போட்டு கொஞ்சம் லாஸ் ஆச்சு. ஸோ அதனால வந்து தனி பயிரா போடுறத ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ம்
தனி பயிரா போடுறதுல எப்படி இன்க்ரீஸ் ஆகுதுன்னா லேண்ட் ப்ரிப்பரேஷன் காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகுது.
அலைகடலென எண்ணாதே, அது துளியாய் துளியாய் சேர்ந்ததுதான். அலைகடலென எண்ணாதே, அது துளியாய் துளியாய் சேர்ந்ததுதான். மலை மலையென எண்ணாதே, அது துகளாய் துகளாய் சேர்ந்ததுதான். உந்தன் வாழ்க்கை தீர என்றும் சொட்டு சொட்டாக, காலம் அள்ளி கோடு கட்டு கட்டு கட்டாக, நீ பால் பாலாக அட பல நாள் வாழ்க. உன் கட்டு தறியில் காமதேனுவாம் ஊரில் சொன்னாக.
பூட்டி கிடக்கு பூமி, அதில் புதையல் இருக்கு சாமி, புதையல் இருக்கு சாமி.
இப்போ நீங்க ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர், அப்பா அம்மா கூட விவசாயம் வந்து சின்ன வயசுல தான் பாத்துருக்கீங்க. திரும்ப நீங்க தனிப்பட்ட முறையில் 2020 விவசாயத்தை எடுக்கும் பொழுது யாருடைய ஆலோசனை நீங்க கேட்டீங்க, இல்ல நீங்களே விவசாயம் பண்ணிடலாங்கிற நம்பிக்கையில வந்தீங்களா?
இல்லை, நான் வந்து ஏற்கனவே வேலை இருந்தாலும் ரெகுலராக நான் வந்து ஆளை வச்சு பண்ணிட்டு இருப்பேன். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸு ப்ளஸ் வந்து இப்போ தொழில்நுட்பம் வளர்ந்துட்டு வர்றதுனால வந்து தொழில்நுட்ப உதவிக்காக வேளாண் அறிவியல் மையம் கரூர் மாவட்டத்தோடைய விஞ்ஞானிகளுடைய அறிமுகம் கிடைச்சிது. அப்புறம் நான் நேரடியாக இங்கே வந்து அவங்கள்ட்ட என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது அதை கேட்குறது.
சரிங்க. இப்போ உங்களுடைய வெற்றிகரமான இந்த விவசாய வாழ்க்கையில இவங்களுடைய பங்கு என்னங்க?
தொழில்நுட்ப உதவி நமக்கு கொடுத்தது. ப்ராப்ளம் ஏதாவது வர்றப்ப அப்போ இவங்கள வந்து நேரடியாக களத்தில் வந்து ஆய்வு பண்ணிட்டு அதுக்கு வந்து ரெமெடி சொல்லுவாங்க. இயற்கை முறையில் வந்து இந்த மாதிரி பண்ணுங்க, ஸோ இந்த இதை யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இயற்கை இடுபொருள் தயாரிக்கிறவங்க ரெகுலராக அப்பப்போ பயிற்சி கொடுப்பாங்க. அதில் பயிற்சி எடுத்துக்கிட்டு
இப்போ இடுபொருட்கள் வந்து முழுக்க முழுக்க உங்களுடையதுதான். நீங்க வந்து என்ன தயார் பண்றீங்களோ அதுதான். இதையே நீங்க ஏன் ஒரு வியாபாரமா பண்றீங்களா? அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், வியாபாரமாகவும் பண்ணிட்டு இருக்கேன் நான். அதாவது இப்போ நான் இடுபொருள் தயாரிக்கிறது ஃபர்ஸ்ட் எனக்கு மட்டும்தான் பண்ணிட்டு இருந்தேன் 2020. அப்புறம் வந்து இவங்களுடைய உந்துதல்னால நீங்கள் பண்ணுறீங்கள, உங்களுக்கு யூஸ் பண்ண போக மீதி வெளியிலையும் 1 ஏக்கர் அரை ஏக்கர் போடுற விவசாயிகள் இதை வந்து பண்ண முடியாது அவங்களால. இப்போ எனக்கு 50 லிட்டர் தேவைன்னா நான் வந்து 100 லிட்டராக போடுறது. அந்த மாதிரி போட்டு இப்போ நான் எனக்கு தேவையான போக மீதி வெளியிலையும் இது பண்ணேன். அப்போ வந்து இவங்க வந்து என்ன லேபிளிங் எப்படி பண்ணணும், ஸோ எப்படி வந்து மார்க்கெட்டிங் பண்ணணும், ஸோ அந்த வழிமுறையெல்லாம் கற்றுக் கொடுத்தாங்க. அப்புறம் இவங்களும் வந்து ப்ரொமோட் பண்ண ஆரம்பித்தாங்க.
இப்போ என்னென்ன இடுபொருட்கள் நீங்க தயாரிக்கிறீங்க, நீங்க விற்பனைக்கு கொடுக்குறீங்க?
பஞ்சகாவியம், மீனாமிலம், அப்புறம் வந்து தேமோர் கரைசல், ஜீவாமிர்தம், தசகாவியா, இந்த இதெல்லாம் வந்து வளர்ச்சி ஊக்கி. அப்புறம் பூச்சி வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா வந்து 5 வகை இலை பூச்சி வெரைட்டி, அக்னி அஸ்திரம், பிஜி கரைசல், மண்புழு உரம், கனஜீவாமிர்தம், ஸோ இதெல்லாம் வந்து தயாரிச்சிட்டு இருக்கேன். கடந்த 4 வருஷமா மண்புழு உரம் ஒரு 5500 கிலோ ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கேன். அதில் 50% வந்து யூஸ் பண்ணியிருக்கேன், 50% சேல்ஸ் பண்ணியிருக்கேன். பஞ்சகாவியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 லிட்டர் யூஸ் பண்ணியிருக்கேன். மீனாமிலம் வந்து ஒரு 460 லிட்டரு, ஜீவாமிர்தம் 4300 லிட்டரு, தசகாவியா 65 லிட்டரு, தேமூர் கரைசல் 170 லிட்டரு, பூச்சி வெரைட்டி 450 லிட்டரு, அக்னி அஸ்திரம் 150 லிட்டரு, கனஜீவாமிர்தம் 2500 கிலோ. ஸோ இந்த மாதிரி இத்தனை ஐட்டம் வந்து இவ்வளோ ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்கேன் கடந்த 4 வருஷமாக ப்ரொடக்ஷன் பண்ணி இதில் வந்து 40 to 50% use பண்ணியிருக்கேன். என்னோட ஓன் யூஸ், பேலன்ஸ் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்கேன். பர் இயர் வந்து கால்குலேட் பண்ணுறப்ப 10,000 to 15,000 ஆவரேஜாக கிடைக்கிது. அதே போல் நான் அந்த இயற்கை விவசாயம்னா நான் என்னுடைய எக்ஸ்பென்ஸ் எப்படி பண்ணுறேன், ப்ளஸ் வந்து எவ்வளோ சேல்ஸ் ஆகுது, அதில் வந்து இப்போதைக்கு 20 to 30% வந்து ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இருக்கேன் நான்.
இப்ப நீங்க வந்து ஒட்டுமொத்த இயற்கை விவசாயத்துல சொல்றீங்களா, இல்ல இந்த இடுபொருட்கள் விற்பனையில மட்டும் சொல்றீங்களா?
இல்லை, எல்லாம் சேர்த்து அதே போல் இப்போ கடலையெல்லாம் போட்டோம்னா அதை மதிப்பு கூட்டி கடலையை வந்து தோலை உரித்து வெறும் பருப்பாக கொடுக்குறேன்.
ம்.
உளுந்து போடுறப்ப உளுந்து அப்படியே விற்காம உளுந்த தோல் உரித்து வெள்ளை முழு உளுந்தா அப்படி இது பண்ணுறேன். இப்போ வெண்டைக்காய் போடுறப்ப பார்த்தீங்கன்னா சில சமயம் விலை இருக்காது. அந்த சமயம் வெண்டைக்காயை கட் பண்ணி வத்தலாக போட்டுறேன்.
ம்.
வெண்டைக்காய் வத்தலாக போட்டு இப்போ அரை கிலோ 1 கிலோ போட்டால் இவ்வளோ ரேட்டா அப்படின்னு இது பண்ணி வாங்க மாட்டேங்கிறாங்க. அப்போ என்ன பண்ண 50-50 கிராம் பாக்கெட்டாக போடுறது.
ம்.
அதை வந்து ஒரு 20-25 அப்போ வாங்குறதுக்கு அவங்களுக்கு இதாக இருக்குது. நான் 1 கிலோ வத்தல் எடுக்கணும்னா நான் 100 கிலோ வந்து வெண்டைக்காய் போட்டாகணும். அப்போ தான் 1 கிலோ வத்தல் எடுக்க முடியும். மதிப்பு கூட்டி இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
இப்போ இந்த தொழில்நுட்பங்களா நீங்க எங்க கத்துக்கிட்டீங்க? இப்போ இந்த வத்தல் போடுறதாகட்டும் அல்லது உளுந்தல தோலை உரிச்சு தரேன்றீங்க, அதுக்கு வந்து மிஷினரி தேவைப்படுங்க.
ம் ம்
இதெல்லாம் நீங்க எப்படி சந்திக்கிறீங்க?
என்கிட்ட கிடையாது மிஷினரிஸ் இதெல்லாம் வந்து.
ம்.
இப்போ இந்த தோல் உரிக்கிறது வந்து கோப்பு பக்கத்தில் குழுமணியில் வந்து ஒரு மில்லில் பண்ணி தர்றாங்க.
ம்.
ஸோ அவங்கள்ட்ட நான் வந்து பண்ணுவேன். அது கிலோவுக்கு வந்து ஒரு 16 ரூபா வாங்குறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் 1 கிலோ கொடுத்தேன்னா 700 கிராம் தான் கிடைக்கும் எனக்கு.
ம்.
மீதி தோல் போயிடும் பொட்டு. இப்போ நம்ம உளுந்து போடுறப்ப விற்பனைக்கு போடுறப்ப தோல் உரிச்ச உளுந்து வேணும் அப்படின்னு கேட்குறப்ப அப்போ ஒரு தேடல் இது பண்ணுறப்ப மில்லில் கேட்குறப்ப அங்கே குழுமணியில் இருந்தது மில்லு. ஸோ அவங்கள்ட்ட போய் நான் கேட்டேன், நான் உரிச்சு தரேனே அப்படின்னாங்க.
ம்.
சரி, நான் அப்புறம் அந்த மாதிரி இது பண்ணுறது. அப்புறம் இந்த வெண்டைக்காய் வத்தல் வந்து வேளாண் அறிவியல் மையத்தில் கேட்குறப்ப சார் விலை இல்லைப்பா, ஸோ நீங்கள் வந்து மாற்று யோசிங்க, மதிப்பு கூட்டுங்க, வத்தலாக போட்டு பாருங்க அப்படின்ட்டு இது பண்ணாங்க. ஸோ அப்போ அந்த இதை வந்து இது பண்ணேன். இதெல்லாம் நான் வந்து ஆள் விட மாட்டேன். இந்த இயற்கை இடுபொருள் தயாரிக்கிறதோ வத்தல் நாங்களாக தான் பண்ணிக்குவோம். நானும் என் ஒய்ஃபு பசங்க இவங்கள வச்சு தான் வந்து நான் பண்ணுவேன்.
ம்.
நான் இந்த இது பண்ணுறதுக்கு எனக்கு வந்து முக்கிய உறுதுணையாக வந்து என் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான்.
ம். ம்.
என் ஒய்ஃபு பசங்க இவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்களும் வந்து வீக்லி வீக்லி எவ்வரி சண்டே வயலுக்கு வந்துடுவாங்க. சின்ன பிள்ளையில பசங்களையும் வந்து பழக்கிட்டு இருக்கேன் நான்.
இப்போ நீங்க 4 வருஷத்துல உங்களுடைய அனுபவங்களை கேட்கும்போது ஒரு பரந்த அனுபவமா தெரியுது. இதை மற்ற விவசாயிகளுக்கு எப்படி கொண்டு போறது?
இப்போ வந்து இந்த ப்ரோக்ராம்லாம் வைக்கிறாங்க கேவிகேல. ஸோ அப்படிங்கிறப்ப அப்போ என்னுடைய அனுபவத்தையும் பகிர்வேன். ஸோ அப்பப்போ அவங்க ப்ரோக்ராம் மாதிரி வைப்பாங்க, அதுலேயும் போய் கலந்துக்குவேன் நான். கலந்துக்கிட்டு அதில் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவேன். அப்போ அதை விவசாயிகள் சில பேர் கேட்டு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆரம்பிக்கிறாங்க. அதே போல் வந்து 2022 வந்து அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் எவ்வரி இயர் வந்து ஒரு மேனுவல் போடுவாங்க, மேகசின்ஸ் மாதிரி. ஸோ அதில் வந்து வேளாண் சிறந்த தொழில்நுட்ப விற்பனையாளர்கள்னு போட்டு அதில் என்னுடைய ஸ்டோரியும் வந்திருக்கு. அந்த கேவிகே மூலமாக தான் வந்து புழுதேரி மூலமாக போயிருக்கு.
கேவிகே புழுதேரி மூலமா.
அந்த இது பப்ளிஷ் ஆயிருக்கு.
இப்போ எக்ஸிபிஷன்ஸ்ல எல்லாம் நீங்க ஸ்டால்ஸ் எல்லாம் போடுற வழக்கம் உண்டுங்களா?
எக்ஸிபிஷன் வந்து இப்போ இங்கே வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா வந்து எக்ஸிபிஷன் இங்கே கூப்பிடுவாங்க. அப்போ நான் போய் ஸ்டால்ஸ் என்னுடைய இதையும் போடுவேன். அதே போல் ஒரு தடவை வந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க, அங்கேயும் போய் நான் ஸ்டால்ஸ் போட்டேன்.
ம்.
அதே போல் வெளியில் ஈசா விஞ்ஞான அறிவியல் மையம் அவங்க ப்ரோக்ராம் சில இது நடத்துவாங்க. ஸோ அங்கேயும் போய் கலந்துக்குவேன். அங்கேயும் ப்ரோக்ராமில் ஸ்டால் போடுவாங்க, அங்கேயும் நான் ஸ்டால் போட்டிருக்கேன்.
இப்போ உங்களுடைய அனுபவத்துல இயற்கை விவசாயம் எதிர்காலத்துல எப்படி இருக்கும்?
எதிர்காலத்தில் இப்போ வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இயற்கை விவசாயத்தில் வர ஆரம்பிச்சிருக்காங்க. கவர்மெண்ட்டும் வந்து இயற்கை விவசாயத்துக்கு நிறைய சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ரசாயன உரங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் விலை ஏறிக்கிட்டே போகுது. முன்னாடிலாம் வந்து 600-700 ரூபாய்க்கு வித்த பொட்டாசு இப்போ 1700 ரூபா.
ம்.
ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிருக்கப்ப விவசாயிகள் இயற்கை விவசாயத்துக்கு மாறினாதான் வந்து உண்டு. இதே போல் என்னுடைய ஃபியூச்சர் பிளானிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்டகிரேட்டட் ஃபார்மிங், அதுதான் வந்து என்னுடைய அல்டிமேட் கோல்.
ம்.
இன்டகிரேட்டட் ஃபார்மிங்னா ஒன்று சார்ந்து ஒன்று, அந்த மாதிரி நம்மளோட வெளியில இருந்து எந்த பொருளுமே வாங்காம நம்மளுடைய பொருளையே வச்சு நம்ம சுயசார்பு அந்த இதுக்காக ப்ரிப்பரேஷன். நான் வந்து இப்போ மாட்டுக்கொட்டாயெல்லாம் ரெடி பண்ணிட்டேன்.
ம்.
நாட்டு மாடு வாங்குறேன் மாட்டுக்கொட்டை, பட் அந்த இது பேக்ஃபில் பண்ணும். ஸோ அதுக்காக இப்போ ஒரு மீன் குளம் வெட்ட போறேன். இப்போ உளுந்து போட்டிருக்கேன், அதை அறுவடை பண்ணோன்னே அந்த இடத்துல மீன் குளம் வெட்ட போறேன். லாஸ்ட் இயரே நான் மீன் குளம் வெட்டுறதுக்காக பண்ணக்கூட்டன்ட்டு இது பண்ணாங்க. அதை அறுவடை பண்ணோன்னே நான் ஒரு நாள் 2 மந்த்ஸ்ல வெட்டிட்டேன். அந்த மண்ணை பேக்ஃபில் பண்ணிடுவேன். அந்த மாட்டு செட்டுக்கு பேக்ஃபில் பண்ணிட்டேன்னா ஸோ அது மாட்டுக்கொட்டையும் ஒரு 3 மந்த்ஸ்ல வந்து ரெடி பண்ணிடுவேன். மாடு அது கூடவே வந்து ஆடு அந்த மாதிரி, அப்புறம் மீன், இந்த மாதிரி இது பண்றப்ப வந்து ஏதாவது ஒண்ணு இல்லைனாலும் ஒண்ணு கை கொடுக்கும் அப்படிங்கிற. இதே போல நான் பயிர் பண்றதும் ஒரு பயிர் இல்லைன்னா இன்னொரு பயிர், பல பயிர் பண்றேன் நான். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் நான்.
சரிங்க, உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துகள்.
ஓகே சார், நன்றி.
நன்றிங்க.
உங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற, மயில்கள் ஆடும் கொண்டாட்டம் பாடும் மாறாங்கருக்கனியே, குயில்கள் நாளும் தெம்மாங்கு பாடும் சோழராயிங்கில்லையே. மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற, மயில்கள் ஆடும் கொண்டாட்டம் பாடும் மாறாங்கருக்கனியே, குயில்கள் நாளும் தெம்மாங்கு பாடும் சோழராயிங்கில்லையே. மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற.
வேளாண் அறிவியல் நிலையத்தோட நெருங்கிய தொடர்பு, தம் வயலில் ஏற்படும் பிரச்சனைகளுக்கு விஞ்ஞானிகளுடன் கலந்துரையாடல், குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு, இப்படி அனைத்துமே ஒருங்கே அமைந்ததால் பண்ணையில் ஒவ்வொரு செயலிலும் வரவு செலவையும் கணக்கில் கொண்டு வருமானம் அதிகம் எடுத்ததாக மிக தெள்ள தெளிவாக தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார் இந்த வார நட்சத்திர நாயகன் கரூர் மாவட்டம் முதலைப்பட்டி இயற்கை விவசாயி பி. தண்டாயுதபாணி அவர்கள். வானொலி சார்பாக ஐயா அவர்களை வணங்கி மகிழ்வோம். வாழ்த்துக்களுடன் எப்போதும் உங்கள் பண்ணையில்ல பிரிவு.
நெளி நெளியா கட்டு கட்டி அவ கட்டு கொண்டு போகையிலே நின்னு கண்ணடிப்பா அத்த மக. உழவ சிரிக்கணும், உலகம் செழிக்கணும், மின்னல் இங்கு பட படக்க மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற, மயில்கள் ஆடும் கொண்டாட்டம் பாடும் மாறாங்கருக்கலியே, குயில்கள் நாளும் தெம்மாங்கு பாடும் சோழராயில்லையே. மாறி மழை பெய்யாதோ மக்க பஞ்சம் தீர, சார மழை பெய்யாதோ சனங்க பஞ்சம் மாற.